என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
எம்ஜிஆரை தாண்டி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை பெண்கள் ஆதரிக்கிறார்கள். திருச்சி விழாவில் அமைச்சர் கே.என்.நேரு பேசினார். திருச்சி மத்திய தேர் மேலும் அருகில் உள்ள கலையரங்கம் திருமண மண்டபத்தில் 18.44 கோடி மதிப்பீட்டில் கூடிவிடப்பட்ட திட்டப்பணிகள் திறந்து வைக்கும் நிகழ்வும் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் 46 கோடி 25 லட்சம் மதிப்பில் 1576 பயன்களுக்கு அரசின் நலத்திட்டங்கள் முடிவு வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு கலந்து கொண்டு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் 1576 பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய அமைச்சர் கே.என்.நேரு, இன்றைக்கு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதியதாக புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி கிட்டத்தட்ட 64 கோடி பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும், முதலமைச்சராக மு.க.ஸ்டாலின் பொறுப்பேற்ற போது திருச்சியில் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே மற்ற நகரங்களை காட்டிலும் திருச்சி அதிகமான பயன்பெற வேண்டும் என்று சொல்லிதான் கிட்டத்தட்ட 4000 கோடி அளவுக்கு திருச்சிக்கு மட்டும் தந்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலங்களை பற்றி சொன்னார்கள், ரயில்வே கேட் பாலங்களை பற்றியும் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் ஆட்சி முடிய 1.5 ஆண்டுகள் உள்ளது. எனவே கலெக்டர் அனைத்து வேலைகளையும் விரைவாக நாங்கள் செய்து முடிக்க எம்எல்ஏக்களின் முன்மொழிவை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் ஏழை மக்களுக்கு சொத்து வரி உயர்வு இல்லை எனவும் அமைச்சர் நேரு விளக்கம் அளித்தார். திருச்சி மாவட்டத்தில் 18 கோடி 44 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட பணிகள் துவங்கப்பட்டது. நலத்திட்ட உதவிகளை வழங்கிய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு செய்தியாளர்களிடம் கூறியபோது, கூட்டுறவு சங்கங்களின் தேர்தல் குறித்த கேள்விக்கு அமைச்சர் பதில் கூற மறுத்துவிட்டார். இவ்வாறாக இந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. தமிழக முதல்வர் அதிக முறை திருச்சிக்கு வருகிறேன், மற்ற மாவட்டங்களுக்கு சென்றுவிட்டு திருச்சிக்கு தமிழக முதல்வர் வருகிறேன் என்று சொல்லியுள்ளார். அப்போது திருச்சி பஞ்சப்பூர் பகுதியில் அமையவுள்ள புதிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், மணப்பாறை சிப்காட் தொழிற்சாலை போன்ற அனைத்து திட்டங்களையும் முதல்வர் தொடங்கி வைக்க உள்ளார் என்றார். குடியிருப்பு பகுதிகளை வணிக வளாகமாக மாற்றினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் அவர்களுக்கு வணிக பயன்பாட்டிற்கான வரி வசூல் செய்யப்படும். அப்படி இருந்தால் எங்கு என்று சொல்லுங்கள், எங்களுக்கும் வருமானம் கூடும் என தெரிவித்தார்.
சதுரடி இருக்கிறவர்களுக்கு 25% 35% என்றும், 1200லிருந்து 1800 வரை 50% என்றும், 1200லிருந்து 2400 வரை 70% 75% என்றும், பெரிய வசதி படைத்தவர்களுக்கு 100% சொத்து வரி என்று நிர்ணயம் செய்யப்பட்டது. நிர்ணயம் செய்யப்பட்ட போது ஒரேடியாக 15 வருஷம் 20 வருஷம் ஏற்றுற நம்ம ஆண்டுக்கு 6% சொத்து வரி உயர்த்துவது என்று சட்டம் போடப்பட்டிருக்கிறது. அதில் சில நேரங்களில் மழை பெய்கிற போது அல்லது இயற்கை பேரிடர் வருகிற போது அதை நிறுத்தி வைக்கிறது அரசாங்கத்தினுடைய பணி. அது தொடர்ந்து பல இடங்களிலே இப்படி இருக்கிறது. முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, நிறுத்தி வச்சு அப்புறம் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் அது சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனா இப்ப இந்த சொத்து வரியே பாத்தீங்கன்னா மின்சார வாரியம் வச்சிருக்க ஒரு லிஸ்ட் ஒரு மாதிரியா இருக்கு, மாநகராட்சியில் இருக்க பட்டியல் வந்து வேற மாதிரியா இருக்கு.
சார், மின்சார வாரியம் வச்சிருக்கிறத பற்றி தெரியாது. மாநகராட்சியை பொறுத்தளவு 600 சதுரடிக்கு கீழே ஒன்று. நாளைக்கு வேணா உங்களோட லிஸ்ட்டு கொடுக்குறேன். பணக்க வசதி படைத்தவர்கள் தானே, வசதி இல்லாதவர்களுக்கு சொத்து வரியெல்லாம் போடல, ஏற்றலை. அதான் விஷயம்.
ஆனால் இந்த சாலை பணிகள்லாம் எப்படின்னு இருக்குது? இப்போ திருச்சி மாநகர்லேயும் வந்து நிறைய சாலைகள் முடிக்காமல் இருக்குது.
மழை பெய்யுது, மழை பெஞ்சு முடிஞ்சாதான் சாலை போட முடியும். மழையில் தாருக்கும் தண்ணிக்கும் எதிரி. மழை முடிந்தவுடன் அனைத்து இடங்களிலும் மாநகராட்சியிலே போது கூட மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு சென்ற போது கோவையில் என்ன சொன்னார் என்று சொன்னால், உடனடியாக 200 கோடி ரூபாய் சாலைக்காக நிதி ஒதுக்கி தந்தார்கள். பெரம்பலூர் செல்லுகிற இடமெல்லாம் சாலைக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, பாலங்களுக்கு பணம் ஒதுக்கப்படுகிறது. எனவே முதலமைச்சர் அவர்கள் அதை அறிவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த மழை பெய்கிற போது சாலை போட்டால் நிற்காது என்ற காரணத்தால் கொஞ்சம் தாமதமாகிறது.
ஆனா இப்ப சோதனை முயற்சியா நம்ம வந்து மேற்கு தொகுதியிலையும் தூவாக்குடி நகராட்சியிலையும் வந்து இந்த மீட்டர் பொருத்துறோம் குடிநீருக்கு. இது வந்து முழுசா நம்ம விரிவுபடுத்துறீங்க.
அப்படி இல்லைங்க, அப்படி மீட்டர் பொறுத்து ரெண்டு இல்லை, 24 மணி நேரமும் தண்ணீர் தருகிற இடங்களுக்கு மீட்டர் பொருத்தி கொடுக்குறோம். அது கோவையில் இப்போ ஆரம்பிச்சுட்டோம், ஆவடியில் ஆரம்பிச்சுட்டோம், திருச்சியிலையும் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு சில பகுதிகளுக்கு 24 மணி நேரம் குடிநீர் எங்கு வழங்கப்படுகிறதோ அங்கெல்லாம் மீட்டர் பொருத்தப்படுகிறது. அதை விட பெரிய நிறுவனங்கள் தண்ணீர் எடுக்கிற போது அதுக்கு மீட்டர் பொருத்தப்படுகிறது. அதான் விஷயம்.
ஆனா இப்ப திருச்சியில திண்டுக்கல் சீனிவாசன் பேசியிருக்கப்ப நாங்க கூட்டணின்னு போய் கேட்டோம்னா 20 சீட்டு கொடு, 50 கோடி கொடு, 100 கோடி கொடு அப்படின்னு கேக்குறாங்கன்னு சொல்றாரு.
அது யாரை சொன்னாரோ அவரை கேளு. என்ன கேட்டால் நான் ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தேன்
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு வந்து இதுவாக இருக்குன்னு சொல்லி அனைத்து தலைவர்களும் ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கட்சி தலைவர்களும்.
சார். எதிர்கட்சி சொல்ற அளவுக்குலாம் இல்லை சார், நல்லா தான் இருக்குது. அவங்க ஏதாவது இப்போ தேர்தல் வருது, அரசியல் பண்ணணும்னு அதுக்காக பேசுறாங்களே தவிர உண்மையா எல்லாம் நல்லாவே இருக்கு சார். நீங்களே சொல்லுங்க, நீங்களே சிரிச்சுக்கிட்டு கேட்குறீங்க. முதலமைச்சரை தேதி கேட்டிருக்கான். அது பணி முடிய போகுது, 60-70% முடிஞ்சிருக்கு. என்ன இருக்கு, பஸ் ஸ்டாண்டு திறக்கும் போது எல்லாம் திருச்சியில பூரா ஓப்பன் பண்ணிடுவான்.
ஆனா இப்ப திருச்சிக்கு வந்து வர்றதுக்கான திட்டங்கள் இருக்கான ஒரு சிஎம் வர்றதுக்கு
சிஎம்
இப்போ 5000 பேர் வேலை வாங்குற மாதிரி சிப்காட்டில் ஒரு தொழிற்சாலை, பேர் மறந்துட்டாங்கனாலும் பேர் சொல்ல முடியல, அங்கே ஒரு தொழிற்சாலை கொடுத்துட்டாரு, ஆரம்பிக்க போகிறாங்க
இல்லை, முதல்வர் வருவதற்கு இப்போ திருச்சிக்கு வர்றதுக்கான திட்டங்கள் எதுவும்
திருச்சிக்கு.
திருச்சிக்கு எது வராரா சிஎம் சொன்னீங்க, பேசுறப்ப சொன்னீங்க.
இப்போ திருச்சிக்கு தமிழக முதல்வர் சிஎம் வர்றதுக்கு.
இல்லை மற்ற மாவட்டத்துக்கு போயிட்டு திருச்சிக்கு அடிக்கடி வரேன், நான் பின்னால் வரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நாளைக்கு இதுக்கு போகிறாங்க, விழுப்புரம் போகிறாங்க. விழுப்புரம் போனோன்னே வரிசையாக வருவாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டை ஒட்டி எல்லாம் நடக்கும். பஸ் ஸ்டாண்டு திறப்பதை ஒட்டி திருச்சி மாவட்டத்தில் எல்லா வேலையும் ஜனவரியில் பொங்கலில் திறக்கணுங்கிறது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை நான் பார்த்துக்கிறேன்.
சார், திருச்சி மாநகராட்சி பகுதியில் வீட்டுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு வணிக வளாகமாக மாத்துறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
வணிக வளாகம் மாற்றினா வரி போட்டுக்குவாங்க. வீட்டுக்கு தான் வரி கம்மி, வணிக வளாகம்னா வரி கூட. அது இருந்தால் சொல்லுங்கள், எங்களுக்கு வருமானம் வரும், பார்த்துக்கிறோம் நாங்கள். வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.